அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். உங்கள் Astro Palani Swamygal பேசுகிறேன். இந்த காணொலியில விருச்சிகம் ராசிக்கு 2024 ஜனவரி மாதம் எப்படி இருக்கும், எந்தெந்த விஷயங்கள்ல கவனமாக இருக்கணும், எந்த விஷயம் உங்களுக்கு விலகும், எந்த விஷயத்துல துணிந்து செயல்படலாம் என்பதற்கான ஒரு கைடன்ஸ் தான் இது. ஒரு பொது பலன் மட்டுமே. இந்த 2024 ஜனவரி மாசத்தை பொறுத்தவரையிலும் விருச்சிக ராசிக்கு எதிரிகள் கூட்டம் விலகும் காலம் என்றே சொல்லலாம். உங்களை சுத்தி எதிரிகள், பிரச்சனைகள், குறிப்பா வேலை பார்க்கக்கூடிய இடத்துல மறைமுக எதிரிகளால அல்லது நேர்முக எதிரிகளால, போன மாசம் கூட நான் சொல்லியிருப்பேன், இந்த டிசம்பர் மாத பலன்களை பார்த்திருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், வேலை பார்க்கக்கூடிய இடத்துல எதிர்ப்புகள் இருக்கும், எதிரிகளுடைய தொல்லைகள் இருக்கும், குறிப்பா எதிர்ப்பாளினர் உங்களுக்கு வந்து பிரச்சனை கொடுக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க அப்படின்ட்டு. ஸோ இந்த மாசத்தை பொறுத்தவரையிலும் ஜனவரி மாசத்துல ஒரு பெரிய அட்வான்டேஜ் என்ன அப்படின்னாக்க, உங்களை சுத்தி இருக்கக்கூடிய எதிரிகள் கூட்டம் விலகும். அதுதான் முக்கியமான விஷயம். ஏன் அப்படின்னாக்க, உங்களுக்கு ஆறாம் பாவகத்துல இரண்டுக்குரியவன் ஆறாம் பாவகத்துல இருக்கிறாரு. அதாவது குரு பகவான் உங்க ராசிக்கு பாருங்க, விருச்சிகத்துக்கு ஆறாம் பாவகத்துல குரு இருக்கிறாரு. இந்த குரு வக்ரம் பெற்று இருந்த காலகட்டத்துல உங்களுக்கு உடல் நலத்திலையும் பாதிப்புகள் ஏற்பட்டு ஆபரேஷன்லாம் கூட ஏற்பட்டிருக்கும் சில பேருக்கு. சில மாதங்கள்ல கூட சொல்லியிருக்கிறார், இந்த மாசம் கூட சொல்றேன். இந்த கடந்த ஒரு 3-4 மாதங்களாக உடல்நல தொந்தரவுகள், மருத்துவ செலவுகள், வேலைக்கு போகாதவங்களுக்கு என்ன ஆயிருக்கும், கண்டிப்பாக வீட்டு பக்கத்துல இருக்கவங்களோட அல்லது குடும்ப உறவுகளோட பகை, கருத்து வேறுபாடுகள், பக்காக்கங்கிறவங்களோட டிஸ்டர்பன்ஸ் நிறையவே உங்களுக்கு இருந்திருக்கும். அவர்களால சில பாதிப்புகள் அடைஞ்சிருப்பீங்க. ரெண்டு காரணம், குரு பகவானை பொறுத்தவரையில் ஆறாம் இடத்துல இருந்து வக்ரம், சனியும் கடந்த காலத்துல வக்கரமா இருந்தாரு, அதுவும் ஒரு மைனஸ் பாயிண்ட். அந்த காலகட்டமும் நெகட்டிவான காலகட்டம் தான். அதாவது உங்க ராசிக்கு நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி அர்த்தாஷ்டம சனியாக உங்களுக்கு பலனை கொடுத்துட்டு இருக்கிறாரு. ஒரு பக்கம் வந்து ஃபோர்ஸ்னஸ் இருக்கும், பிரச்சனைகளை கொடுத்து, இன்னொரு பக்கம் முன்னேற்றத்தையும் கொடுப்பார், இடமாற்றத்தை கொடுப்பார், அலைச்சலை கொடுப்பார், ஒர்க் ப்ரெஷரையும் கொடுப்பார். சனி நாலாம் இடத்துல இருந்தாக உடல்நலத்துல தொந்தரவுகளும் இருக்கும். உடல்நல விஷயத்துல கவனம் செலுத்திக்கணும், நம்ம ஏற்கனவே கூட சொல்லியிருக்கிறேன். ஆனா இந்த 2024 பொறுத்தவரையிலும் ஜனவரி மாசத்தை பொறுத்தவரையிலும் அதாவது ஹெல்த்ல பெரிய அளவுக்கு பாதிப்பு இருக்காது. என்னன்னா குருவும் வக்கர நிவர்த்தி ஆயிடுறாரு. டிசம்பர் 31ஆம் தேதியோட குரு வக்கர நிவர்த்தி ஆயிடுறாரு. அதே போல சனி ஆல்ரெடி வக்கர நிவர்த்தி ஆயிட்டாரு நவம்பர் மாசம் 4ஆம் தேதியே. அதனால வந்து இனிமேல் உங்களுக்கு ஹெல்த்ல பெரிய அளவுக்கு பாதிப்பு வராது. இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக இருந்துங்க. ஒர்க் ப்ரெஷர் இருக்கதான் செய்யும். ஆனா அந்த வேலையில நீங்க தான் பெஸ்ட் அப்படின்ற பேரும் வாங்குவீங்க. ஆனா அதை பிடிக்காதவங்க, உங்களை சுத்தி இருக்கிறவங்க உங்களுக்கு எதிரிகளாகவும் எதிர்ப்புகளை காட்டக்கூடியவர்களாகவும் இருப்பாங்க. அந்த கூட்டம் இப்போ உங்களை விட்டு விலக போகுது. அதுதான் இங்க முக்கியமா நான் சொல்லக்கூடிய விஷயம். அந்த காலங்கள்ல ஏதோ டிசம்பர் மாசம் இந்த மாசத்தெல்லாம் சில பேருக்குலாம் கடுமையான மன உளைச்சல்கள், வேலை பார்க்கக்கூடிய இடத்துல வேலை போயிடுமோன்னு ஒரு பக்கம் பயம், இன்னொரு பக்கம் டீகிரேட் ஆயிடுமோன்ற ஒரு பக்கம் பயம், இன்னொரு பக்கம் வேலையில தாக்கு பிடிக்க முடியாத மாதிரியான ஒரு சூழ்நிலை ஒரு பக்கம், இதெல்லாம் வந்து உங்களுக்கு நீங்கும் 2024 ஜனவரி மாசத்தை பொறுத்தவரையிலும். அர்த்தாஷ்டம சனி வந்து பாத்தீங்கன்னாக்க 4ஆம் இடத்துல இருந்து 10ஆம் பாவகத்தை பாக்குறதுனால ஒர்க் ப்ரெஷர்லாம் உங்களுக்கு இருந்துகிட்டு தான் இருக்கும். அதனால வந்து இருக்கிற இடத்துல கூட பெஸ்டா உங்களுக்கு இந்த மாதத்துல இருந்து மாறக்கூடிய வாய்ப்பு அதிகம். அதே போல பாத்தீங்கன்னாக்க உங்க ராசிலேயே புதனும் சுக்கிரனும் இருக்கிறாங்க. ராசியாதிபதியாக வரக்கூடிய செவ்வாய் ராசிக்கு 2ஆம் இடத்துல இருக்கு. 2ஆம் இடத்துல செவ்வாய் ராசியாதிபதி 6ஆம் அதிபதி 2ஆம் பாவகத்துல, மேலும் 10ஆம் அதிபதியாக வரக்கூடிய சூரியன் உங்களுக்கு 2ஆம் பாவகத்துல. தொழில் சிந்தனைகள் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். தொழிலால லாபங்கள் வரும். பிசினஸ் பண்ணக்கூடியவர்களுக்கு வருமானம் கூடுதலாக இருக்கும். குரு வக்ர நிவர்த்தி ஆனதுனால கடனுடைய அழுத்தம் குறைவாக இருக்கும். கடனை கட்டுவீங்க, கடனில இருந்து கொஞ்சம் மீண்டு வரக்கூடிய வாய்ப்பும் ஏற்படும். 2 குரியவன் 6ஆம் இடத்துல இருந்து வக்ரம் பெற்றிருந்த காலகட்டத்துல பண வரவிலும் பிரச்சனைகள், ஏற்ற இறக்கமான ஒரு பொருளாதாரம், பணத்திலையும் பிரச்சனையாக தான் இருந்திருக்கும். இப்போ ஓரளவுக்கு பரவாயில்ல, சாட்டிஸ்ஃபைடா இருப்பீங்க. ராசிக்கு 2ஆம் இடத்துல செவ்வாய் சூரியன் இருக்கிறதுனால வாக்குவாதம் செய்யக்கூடாது. உங்களுடைய வார்த்தைகளை தவறாக புரிந்து கொள்வார்கள் உறவுகள் அல்லது வேலை பார்க்கக்கூடிய இடத்துல மேலதிகாரிகள். நீங்க வந்து உங்களுடைய கம்யூனிகேஷனை வந்து நீங்க கவனமாக கையாளணும் அந்த காலகட்டத்துல. இந்த கம்யூனிகேஷனாலதான் நிறைய பிரச்சனையே வருது. நம்ம சொல்லாத வார்த்தையை சொல்லிட்டேன்னு வாங்க, சொன்ன வார்த்தையை நீங்க சொல்லவே இல்லைன்னு வாங்க. இதுதான் இந்த உலகம். இதை வந்து நம்ம புரிஞ்சுக்கிட்டு என்ன பண்ணணும், அதிகமா பேசாம இருக்கிறது கூட நல்லதுதான். ஆனா இந்த மாசத்தை பொறுத்தவரை அதிகமா பேசாம இருங்க, ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு நல்ல பேர் வந்துடும். எதிரிகளும் உங்களை விட்டு விலகக்கூடியவராகவே இருப்பாங்க. 2ஆம் இடத்துல 10 குருவின் இருக்கும்போது பணம் வரவு கண்டிப்பாக வருங்க. தொழில் மூலம் உங்களுக்கு பண வரவு வரும். திடீர்னு பணம் வரவு வரும்னு சொல்றது எப்படின்னாக்க, தொழில் மூலம் பெண்டிங் பேமெண்ட் இருக்கு, அது கலெக்ஷன் பண்ண முடியல, அல்லது யார்கிட்ட பணம் கொடுத்துருக்கீங்க அப்படின்னா அந்த பணம் உங்க கைக்கு வரும். அதுதான் நாங்க தெளிவுபடுத்துறேன். ரெண்டாவது வந்து கோபம், டென்ஷன்லாம் கொஞ்சம் கூடுதலாகவே இருக்கும் அந்த மாசத்தை பொறுத்தவரை. ஆனா அதை கைவிட்டுருங்க. அடுத்தது ராசிலேயே புதனும் சுக்கிரனும் இருக்கிறதுனால புத்திசாலித்தனமாக தான் செயல்படுவீங்க. ஆனா 8ஆம் அதிபதியாக வரக்கூடிய புதன் ராசிலேயே இருக்கிறதுனால நெகட்டிவ் மைண்டும் உங்களுக்கு கொஞ்சம் இருந்துகிட்டு தான் இருக்கும். புத்திசாலித்தனமா இருந்தாலையும் கோபம், டென்ஷன், அதுதான் சொல்றேன். அதாவது உங்களை சந்திக்கக்கூடியவர்கள் உங்களை கொஞ்சம் டென்ஷன் படுத்தக்கூடியவர்களாகவே இருப்பாங்க. அது வாழ்க்கை துணைவராகட்டும் அல்லது வேலை பார்க்கக்கூடிய இடத்தில் உறவுகள், சக நண்பர்கள், இப்படி எல்லா கேட்டகரியிலுமே உங்களுக்கு அவங்களால ஒரு மன உளைச்சல் அடையக்கூடிய மாதம் தான் இந்த மாதம். அதனால அதிகமா இன்டராக்ட் பண்ணாம இருக்கிறது ஒரு வகையில நல்லது. அடுத்தது சொல்ல போனாக்க குடும்ப வாழ்க்கையை பொறுத்தவரையிலும் வாழ்க்கை துணைவருடைய ஆதரவு இந்த மாசத்தை பொறுத்தவரையிலும் உங்களுக்கு இருக்கும். அதாவது நீங்க வந்து என்னதான் பிரச்சனையில பாதிக்கப்பட்டாலும் உங்களுக்கு பெரிய பக்கபலமாக இருக்கிறதே வாழ்க்கை துணைவர் தான். அந்த வாழ்க்கை துணைவருடைய சப்போர்ட் இருக்கும். ஏன்னா 7ஆம் அதிபதியாக வரக்கூடிய சுக்கிரன் உங்க ராசிலேயே இருக்கிறாரு. ஸோ அப் டு பாத்தீங்கன்னாக்க ஜனவரி 18ஆம் தேதி வரலும் ராசியில சுக்கிரன். அடுத்தது வந்து ராசிக்கு இரண்டாம் பாவகத்துக்கு வந்துருவாரு. சுக்கிரன் செவ்வாய் சேர்க்கை ஏற்படும். ஜனவரி 15ஆம் தேதி சூரியன் வந்து பெயர்ச்சியாகி உங்க ராசிக்கு மூன்றாம் பாவகத்துக்கு வந்துருவாரு. சோ ராசிக்கு மூணாம் பாவகத்துல சூரியன் இருக்கிறது ஒரு பாசிட்டிவ். இரண்டாம் பாவகத்துல இருக்கிறத விட மூணாம் பாவகத்துல இருக்கிறது தான் பாசிட்டிவான விஷயம். என்ன அப்படின்னாக்க, இரண்டாம் பாவகத்துல இருந்தா குடும்ப வாழ்க்கையில கொஞ்சம் கருத்து வேறுபாடு, ஆர்கியூமெண்ட்ஸ் எல்லாம் வரும். மூணாம் இடத்துக்கு போனா அந்த ஆர்கியூமெண்ட்ஸ், கருத்து வேறுபாடெல்லாம் இல்லாம இருப்பீங்க. நிறைய முயற்சி செய்வீங்க, தொழில் ரீதியாக முயற்சி செய்வீங்க, அலைச்சல்கள் இருக்கும். வேலை தேடுறவங்களுக்கு வேலை கிடைக்கும். முக்கியமான விஷயம், அரசு பணிக்காக தேர்வு எழுத போறீங்க இந்த மாசம்னாக்கா அது சக்சஸ் உண்டு. இந்த நேரத்துல வந்து பாத்தீங்கன்னாக்க பிசினஸ் பண்ணக்கூடியவர்களுக்கு பாத்தீங்கன்னாக்க புதிய எக்ஸ்பான்ஷன், அதாவது விரிவுபடுத்துறதெல்லாம் வந்து உங்க சுய ஜாதகத்தை பார்த்துட்டு செய்யுங்க. பொது பலனா சொல்லணும்னாக்க இந்த மாசத்தை பொறுத்தவரையிலும் தொழிலை மாற்றாதீங்க, அதாவது விரிவுபடுத்தாதீங்க அப்படின்னு நான் சொல்றேன். அதே போல பாத்தீங்கன்னாக்க இந்த சுக்கிரன் புதனும் வந்து பாத்தீங்கன்னாக்க ஜனவரி 7ஆம் தேதி முதல் தனுசு ராசியில் இருப்பார். அப்போ திருமணம் ஆகாதவர்களுக்கு வரன்கள் அமையக்கூடிய வாய்ப்பெல்லாம் இந்த மாதத்தோட இறுதியிலிருந்து ஏற்படும். ஜனவரி 18ஆம் தேதியிலிருந்து செவ்வாயும் சுக்கிரனும் சேர்ந்துச்சுனாவே பாத்தீங்கன்னாக்க மேக்சிமம் மறுமணத்திற்காக வரன் பாக்குறீங்கனாலே வரன்கள் அமையும், கல்யாணமே ஆகும். இந்த மாசத்தை பொறுத்தவரையிலும் தை மாசம் வருது இல்லையா, ஜனவருக்கெல்லாம் வீடு மாற்றம் ஏற்படும். ஏன்னா இந்த புதன் பகவானை பொறுத்தவரையிலும் உங்க ராசிக்கு இரண்டாம் பாவகத்துக்கு வரும்போது ரெண்டாம் இடத்துல இருந்து எட்டாம் இடத்தை பார்ப்பாரு. சோ எட்டுக்குரியவன் ரெண்டாம் இடத்துல இருக்கும்போது பண வரவு இருக்கும். மேலும் சுக்கிரன் புதன் செவ்வாய் சேர்க்கை என்பது பாத்தீங்கன்னாக்க காதல் போன்ற விஷயங்கள் இருக்கிறவங்களுக்கும் காதல் சக்சஸ் ஆகும். அல்லது எதிர்ப்பாளினால இருந்த தொல்லைகள் விலகும், எதிர்ப்பாளினுடைய சப்போர்ட் இருக்கும் இந்த காலகட்டத்தை பொறுத்தவரையிலும். குறிப்பா ஆண்களாக இருக்கீங்கன்னா பெண்களால பாதிக்கப்பட்டிருப்பீங்க. அந்த பெண்களுடைய சப்போர்ட் வந்து இந்த மாசத்துல இருந்து இருக்கும். கடந்த மாசத்துல ஏற்பட்ட அந்த மனக்குறைகள்லாம் வந்து நீங்கும். இந்த செவ்வாய் பகவான் ஆறுக்குடியவனாக வராரு. ஆறுக்குடியவன் செவ்வாய் இரண்டாம் பாவகத்துல சுக்கிரனோடு இணைய போறாரு. சில பேருக்கெல்லாம் பாத்தீங்கன்னா வீடு வாங்குறது, சொத்துக்கள் தொடர்பாக சில நல்ல விஷயங்கள் ஏற்படுறது. உங்களுக்கு எதிரிகளால கூட இந்த காலகட்டத்தில் நன்மைகள் உண்டு. வாகனத்துல கொஞ்சம் செலவுகள் வரும், அல்லது புதிய வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்பு சில பேருக்கு ஏற்படும். வீடு மாற்றம் சில பேருக்கு ஏற்படும். அதே போல இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் ரியல் எஸ்டேட் துறையில இருப்பவங்க, கட்டுமானம் கட்டிடவியல் துறையில, கம்ப்யூட்டர் சார்பான துறைகள், ஐடியில இருக்கிறீங்க அப்படின்னாக்க இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். இந்த சேல்ஸ், மார்க்கெட்டிங் இதெல்லாம் பண்றீங்க, அலைச்சலோடு தொழில் செய்றீங்க, அல்லது வந்து பாத்தீங்கன்னாக்க டிரான்ஸ்போர்ட்டு பிசினஸ் பண்றீங்க, ஆட்டோ ஓட்டுறீங்க, அல்லது வந்து ஒரு சிறு தொழில் செய்றீங்கன்னா கூட இந்த மாதத்துல கொஞ்சம் கூடுதல் வருமானம் வரும். அதுதான் இந்த மாதத்தோட இருக்கக்கூடிய பிளஸ் பாயிண்டே. ஆரம்ப கல்வி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு இத்தனை நாளாக இருந்த உடல்நல பாதிப்பு, மருத்துவ செலவு, பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். அவங்க இனிமேல் கல்வியில நல்ல கான்சன்ட்ரேஷன் பண்ணக்கூடிய காலகட்டமாக இருக்கும். உயர்கல்வி படிக்கக்கூடிய மாணவர்கள் கொஞ்சம் அலைச்சல்கள், உடன் இருக்கக்கூடிய மாணவர்கள் அல்லது உடன் இருக்கக்கூடிய நண்பர்களால சில தொந்தரவுகளுக்கு உள்ளாவாங்க. அந்த மற்ற விஷயங்கள்ல குறிப்பா வந்து சமூக வலைத்தளங்கள் அதிக நேரம் செலவு பண்றது போன்ற விஷயங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். அதை அவாய்ட் பண்ணிட்டா சிறப்பான படிப்பு, சிறப்பாக முன்னேற்றங்கள் ஏற்படும். அடுத்தது சொல்ல போனாக்க ராகு கேது ஐந்தாம் அதிபதியாக வரக்கூடியவர் ஆறாம் இடத்துல இருக்கிறாரு. அதே போல ராகு ஐந்தாம் இடத்துல இருக்கும்போது பிள்ளைகள் தொடர்பான கவலைகள் இருக்கும். அவர்களுக்கு சுப செலவுகளோ அல்லது விரைய செலவுகளோ ஏதோ ஒரு வகையில அவங்களுக்கு செய்யக்கூடிய சூழ்நிலை சில பேருக்கெல்லாம் ஏற்படும். வளர்ந்த பிள்ளைகளாக இருக்கிறாங்க அப்படின்னாக்க சில பேருக்கு அவர்களுடன் கருத்து வேறுபாடுகள் வந்து போகும் இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும். ஏன்னா ஐந்துக்குரியவன் ஆறாம் இடத்துல இருந்து ஐந்தாம் இடத்துல ராகு இருக்கிறார். அதே போல பிள்ளை பாக்கியம், புத்திர பாக்கியத்துக்காக நீங்க முயற்சி பண்றீங்க அப்படின்னாக்க மருத்துவ ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்கிறீங்கன்னா இந்த காலகட்டத்தில் புத்திர பாக்கியம் அமையக்கூடிய வாய்ப்பாகவும் இந்த காலகட்டத்தில் இருக்கும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இந்த ஏப்ரல் மே மாதங்கள்ல உங்களுக்கு வேலையில ஒரு இடமாற்றங்கள் அமையும். அந்த நேரத்தில் நீங்க மாறும்போது உங்களுக்கு ஒரு சிறப்பாகவும் இருக்கும். இப்ப இருக்கிற வேலையிலேயே இருந்துட்டு இருங்க. உங்களுக்கு வேலையில் இருக்கக்கூடிய டென்ஷன், அதே போல அங்க இருக்கக்கூடிய எதிரிகள், எதிர்ப்புகள் குறைந்துதான் இருக்கும். ஜனவரி மாசத்தை பொறுத்தவரையிலும் பயப்பட வேண்டியதில்லை. புதிதாக வேலை தேடுறீங்கன்னா வாய்ப்புகள் இந்த மாசத்துல இருந்தே கிடைக்க ஆரம்பிச்சிடும். அதே போல பிசினஸ் பண்ணக்கூடியவர்கள் வந்து தொழிலை எக்ஸ்பேண்ட் பண்ணணும் அல்லது இன்னும் கொஞ்சம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படின்னாக்க உங்க சுய ஜாதகத்தை செக் பண்ணீங்க. பொது பலனா சொல்லணும்னாக்க இந்த காலகட்டத்திலையும் நிறுத்தி வைக்கிறது தான் நல்லது. அதாவது மே மாசத்துக்கு மேல நீங்க வந்து குரு பெயர்ச்சிக்கு பிறகு நீங்க தொழிலை விரிவுபடுத்தலாம். பொது பலனா சொல்லணும்னா இந்த ஷேர் மார்க்கெட்டு போன்ற விஷயங்கள்லாம் லாபத்தை தருமா, ஷேர் மார்க்கெட்ல நான் பணத்தை போடலாமா அப்படின்னாக்க இந்த காலகட்டத்தை பொறுத்தவரையில உங்களுக்கு இந்த புதன் வந்து பாத்தீங்கன்னா செவ்வாயோட சேரும் போது ஆப்போசிட் ஆயிடுது, புதனுடைய பலம் குறைஞ்சு போயிடுது. சனி வந்து நாலாம் இடத்துல இருந்து ஆட்சி பெற்று இருக்கிறார், பாசிட்டிவ் தான். ராகு ஐந்தாம் இடத்துல இருக்கிறதும் பாசிட்டிவ் தான். ஆனா வந்து புதன் வந்து உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்க செவ்வாயோட வீடுகள்ல இருக்கும்போது அதோட பலம் குறைவு தான், சமம். அடுத்தது தனுசு ராசியில வந்து புதன் வந்தாலையும் செவ்வாயோட சேரும் போது அங்கேயும் வந்து ஏதோ ஒரு வகையில பாவத்துவம் அடைஞ்சிடுறாரு. ஒருத்தருடைய ஜாதகத்துல புதன் பகவான், சனி பகவான், ராகு பகவான் நல்ல ஸ்தான பலம் பெற்று இருக்கணும், சுபத்துவமாக இருக்கணும். 12ஆம் பாவகம் 8ஆம் பாவகம் வலுப்பெற்று அல்லது சுபத்துவமாக இருக்கும் பட்சத்துல அவர்களுக்கு ஷேர் மார்க்கெட்டு கமிஷன் தொடர்பான தொழில் செய்யறாங்கன்னா அபரிதமான வருமானம் வரும். இந்த மாதத்தை பொறுத்தவரையில கோச்சாரத்தின் அடிப்படையில சொல்லணும்னாக்க ஷேர் மார்க்கெட்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதை தவிர்க்கிறது தான் நல்லது. 11ஆம் பாவகத்துல கேது, இந்த கேது 11ஆம் பாவகத்திலிருந்து கேதுவுக்கு வீடு கொடுத்த புதன் பகவான் உங்க ராசிலையும் அடுத்தது உங்க ராசிக்கு 2ஆம் பாவகத்திலையும் வரப்போறதுனால மேக்சிமம் நண்பர்களால ஒரு சப்போர்ட் இருக்கும், நண்பர்களால ஒரு நன்மைகள் இருக்கும். ஆனா உங்களுக்கு வந்து யார் நண்பன்றதான் இங்க வந்து பெரிய கன்ஃபியூஷனா இருக்கும். இந்த நேரத்துல அதை நீங்க தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு உதவக்கூடியவன் யார் என்பதை தெரிந்து கொள்ளலாம். அவர்கள் மூலம், இதன் மூலம் உங்களுக்கு யார் உண்மையான நண்பன் என்பதையும் நீங்க தெரிஞ்சுக்கலாம். சிறப்பு பலனா சொல்லணும்னாக்க இந்த மாசத்தை பொறுத்தவரை இந்த செவ்வாய் சுக்கிரன் இணைவு என்பது பாத்தீங்கன்னாக்க உங்களுக்கு எதிர்பாலினருடைய காதலோ அல்லது வாழ்க்கை துணைவரை, எதிர்கால வாழ்க்கை துணைவரை சந்திக்கக்கூடிய சூழ்நிலையோ சில பேருக்கு ஏற்படும். அதே போல பாத்தீங்கன்னாக்க இந்த காதல் போன்ற விஷயம், எதிர்பாலினுடைய நட்பு போன்ற விஷயங்கள்லாம் கொஞ்சம், அதாவது மேரிட் ஆனவங்க கொஞ்சம் கவனமாகவே இருந்துங்க. ஒர்க் பண்ற ஸ்பாட்ல அது வந்துதான் உங்களுக்கு தொழில் பிரச்சனையை கொடுக்கறது. அதனால அந்த விஷயத்துல கொஞ்சம் தள்ளி இருக்கிறது எப்பவும் பெஸ்ட் தான். இந்த மாதத்தை பொறுத்தவரை நீங்க வழிபட வேண்டிய தெய்வம் எது அப்படின்னாக்க, இந்த மாசத்தை பழனி முருகன் கந்த சஷ்டி கவசம் டெய்லி படிச்சுட்டு வாங்க. கந்த சஷ்டி கவசம் படிச்சுட்டு வாங்க. கந்த சஷ்டி கவசத்தை அரங்கேற்றிய இடம் வந்து சென்னிமலை முருகன். ஈரோடு மாவட்டத்துல நீங்க இருக்கிறீங்கன்னாக்க சென்னிமலை முருகன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அப்படி இல்லைன்னா வீட்லயே நீங்க முருகனை வச்சு வழிபாடு செய்யுங்க. கந்த சஷ்டி கவசத்தை படிங்க. உங்களுடைய எதிரி தொல்லையும் அதே போல உங்களுடைய பினான்சியல் ஒரிஸும் குறைஞ்சு போகும். நீங்க கண்கூடா பார்க்கலாம். ஆக நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாக லைக் பண்ணுங்க, இதை மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூ பண்ணுங்க. இதன் மூலம் உங்களுக்கு சரியான ஜோதிட தகவல்களும் ஆன்மீக தகவல்களும் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.